ஏம்மா மருமகளே, போதுமா நேரம்? தலை வலிக்கின்னு காப்பி கேட்டது ஒரு குத்தமா? ஆடி அசைஞ்சு அம்மா ஆட்டிக்கிட்டு அழப்பிக்கிட்டு வருது.
தே கொஞ்சம் வேலையெல்லாம் மறந்துட்டே, இப்பதான் ஞாபகம் வந்துச்சுட்டே, அதான் போட்டு வந்து என்னங்க தே குடிங்க தே.
மறந்துட்டாளாம்ல, மறந்துட்டா? சோறு திங்க மறப்பியா? தலை வலிக்குதுன்னு கேட்டாலே மாமியானு நினப்புல போட்டு வரணும். சரி, கொண்டு வந்ததை பேசிக்கிட்டுனா ஆறிடும். குடிப்பான். ம் இந்த காப்பி காண்டி உன்னைய விடுறேன். நல்லா டேஸ்டா போட்டிருக்க காப்பி. அதனால தானே ஒரு நாளைக்கு ஆறு வட்டா காப்பி குடிக்கிறேன் நானு. காப்பி இன்னும் சாயங்காலம் போல ஒரு காப்பி போட்டு இதே மாதிரி அடிச்சுட்டு வந்துரு மருமோளே. வேற
எத்தே உங்ககிட்ட பேசணும் தாத்தே வந்திருக்கேன்.
என்ன பேசணும் மகாராணிக்கு?
எத்தே தமிழ் புத்தாண்டு வருதுல தே, அதுக்கு அம்மா கூப்பிட்டுருந்தாத்தே, அதாத்தே போயிட்டு வரத்தே. அங்க போய் நல்லா என் தம்பி தங்கச்சிங்களோட எல்லாம் ஜாலியா இருந்துட்டு கொண்டாடிட்டு வரேன் தே. ப்ளீஸ் they போயிட்டு வரேன் தே.
என்னது அம்மா வீட்டுக்கு போறியா? அப்ப ஒரு நாளைக்கு ஆறு தடவை காப்பி, காலையில டிப்பன், மத்தியானம் சாப்பாடு, நைட்டு டிப்பன்லாம் யார் செஞ்சு கொடுப்பா? இந்த வேலையில யார் பாப்பா? நான் பார்க்கணுமா? நான் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு நீ விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறா? ஒழுங்கு மரியாதையா வீட்டில் இருக்கிறதுக்கு வழிப்பாரு. என் மவ வேற வரணும்னு இருக்கா. ஓ பிள்ளைகளுக்கெல்லாம் லீவு வருதுல, அதுக்கு சேர்த்து புத்தாண்டையும் கொண்டாடி போவோன்னு வரணும்னு இருக்கா. அதனால நீ எல்லாம் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும்.
தே தே ப்ளீஸ் they, ஒரு நாளாவது போயிட்டு வந்துடுத்தே.
இங்க இரு, ஊருக்கு போகணும்னு நினச்சிருந்தேன்னா அதான் ரப்பரை வச்சு அழிச்சிரு. இந்த ஜென்மத்துல உனக்கு உங்க அம்மா வீடெல்லாம் கிடையாது. இங்க வீட்டு வேலையில யார் பாக்குறதா? நீதே பார்க்கணும், புரியுதா? போய் வேலையை பாரு.
என் கிளவி நான் போகக்கூடாது, அவன் மாமா மட்டும் வருவாளாம். இரு, என் காப்பி டேஸ்ட் கண்டுபிடி தானே ஆறு விட்ட காப்பி யார் போட்டு பண்ற, மற்ற வேலையெல்லாம் பார்க்கணுன்ற. நாளைக்கெல்லாம் காப்பியில ஒரு கைப்பிடி உப்பள்ளி கொட்டிடுறேன், நீ எப்படி குடிக்கிறேன்னு நானும் பாக்குறேன்.
ஆமா மக்களே, அம்மா புத்தாண்டு வருதுல, சேர்த்து லீவ் விட்றான்னு அன்னைக்கு தானே சொன்னேன். வந்துரு, புள்ள குட்டியில கூட்டிட்டு வந்துரு. ஆமா, வராம மட்டும் இருந்துராத. அம்மா நீ வராட்டி நினைச்சு நினைச்சு அழுதே செத்து போவேன்.
நீ வேறம்மா, என் மாமியாக்காரி லீவுக்கெல்லாம் போக கூடாதுன்னு சொல்லிட்டா.
என்னது உன் மாமியாக்காரி போகக்கூடாதுன்னு சொன்னாளா? அதானே நல்ல சோறு திங்க முடியாதுல, அதனால சொல்லியிருப்பா சொல்லியிருப்பா. அவ சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ இருக்காத. வந்து அம்மாட்ட வந்து நல்லா படுத்துக்கிட்டு சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அம்மா கூட சந்தோஷமா இருந்துட்டு போகணும் தானே அம்மா கூப்பிடுறேன். அதெல்லாம் அவ சொல்றதை கேட்காம நீ இங்க வந்துரு. உன் மைனி இருக்கால, நல்லா ருசியா சமைச்சு போடுவா. லீவு வர்றப்பெல்லாம் நீ எதுக்கு அங்க இருக்கணும்? இங்க வந்து புள்ள குட்டியோட சந்தோஷமா இருந்துட்டு போறது அம்மாவுக்கு சந்தோஷம். குசுபு, அம்மா சொல்றத காதுல வாங்கிக்க. உன் மாமியாக்காரி பெரிய தில்லாலங்கடிக்காரி, எல்லா வேஷமும் கட்டுவா. அவ சொல்றத நீ அப்படியே நம்பிக்கிட்டு அவளுக்கு எடுபடி வேலை பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்காத. அவ மாவ வீட்டுல போய் ஏதாவது முடியலன்னு சொன்னானா ஆத்தால பாத்துக்கிறட்டும், மாவ வீட்டுல தள்ளி விட்டு வந்துரு. அம்மா வீட்டுக்கு வந்து தமிழ் புத்தாண்டு புள்ள குட்டி எல்லாம் சேர்ந்து கொண்டாடுறமாக்கும். சரியா? காதுல கேட்டுச்சா மகளே?
நீங்க சொன்னது ரொம்ப ரொம்ப சரி தே.
மருமகளே.
தே நீங்க சொன்னது சரிதான் தே. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது ஒரு ஆத்த பிடிச்சினாலும் உங்களை அதுல ஏத்தி கொண்டு போய் உங்க அம்மாவை வீட்டுல தள்ளி விட்டு போயிடுறேன். சரியா தே?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Jigarthanda Cartoons சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நம்ம போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். அப்புறமா உங்களால தான் நாங்கள் வளர்ந்துட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க இல்லாம நாங்க இல்ல. நீங்க எப்பவுமே எங்களுக்கு இந்த சப்போர்ட்டை கொடுத்துட்டு வாங்க. அப்படியே உங்களோட பொண்ணான பதிவுகளையும் கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Bye bye.